ஹரே கிருஷ்ணா. பரிவர்த்தினி ஏகாதசியோட மகிமையும் விரத பலன்களும் அப்புறம் அதை பத்தின கதையும் கிருஷ்ணரே தான் வாயால யுதிஷ்டிரனுக்கு சொல்றதை தான் நம்ம பார்க்க போறோம். யுதிஷ்டிரன் வந்து கேக்குறாங்க, இந்த பரிவர்த்தினி ஏகாதசி அல்லது வாமன ஏகாதசியோட கதையை வந்து எனக்கு சொல்லு, இந்த விரதம் இருந்தா என்னென்ன பலன் கிடைக்கும் சொல்லு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரை கேட்டோன்னு கிருஷ்ணர் சொல்றார், இந்த விரதத்தை முறைப்படி இருந்தா இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சைக்கிள்ல இருந்து நம்ம வெளியில வந்துடலாம் அப்படின்னு வந்து கிருஷ்ணர் சொல்றார். இந்த ஏகாதசிக்கு நம்ம யாரை நினைச்சு வழிபடணும் அப்படின்னா வாமன தேவர், அதாவது குட்டையான டுவார்ஃப் அப்படிம்பாங்கல்ல இங்கிலீஷ்ல, குள்ளமா குள்ளமான ஒரு அவதாரம் தான் வந்து வாமன அவதாரம். அதாவது குள்ளமா ஒரு பிராமண ரூபத்துல போய் பலி மகாராஜா, கேரளால ஓணம்லாம் செலிப்ரேட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த பலி மகாராஜா பாத்தாள லோகத்திலேருந்து அந்த ஓணத்தன்னைக்கு தான் வந்து வெளியில வந்து தான் மக்களை வந்து பாக்குறதா வந்து ஒரு ஐதீகம். அதனாலதான் அவங்க செலிப்ரேட் பண்றாங்க ஓணம். பலி மகாராஜா அன்னைக்கு தான் பாதாள லோகத்திலேருந்து வெளில வருவார். பாதாள லோகத்துக்கு யாரு வந்து கீழே தள்ளி விட்டார் அப்படின்னா வாமன தேவர் தான். நான் சொன்னேன் இல்லையா, வாமன தேவர் வந்து போய் பிராமண ரூபத்துல போய் வந்து தட்சிணை கேட்பார் பலி மகாராஜா கிட்ட. ஏன்னா பலி மகாராஜா வந்து ரொம்பவே தாராளமா தானம் கொடுக்கறவன். அதுவும் பிராமணர்கள் கேட்டா கண்டிப்பா வந்து தானம் கொடுப்பான் தெரிஞ்சுதான் பிராமண ரூபத்துல போய் கொடுக்குற. ஏன்னா பலி மகாராஜாவுக்கு வந்து பிராமணர்கள் மேல மரியாதை ஜாஸ்தி. அவன் வந்து அசுர குலத்தை சேர்ந்தவன் பலி மகாராஜா. பலி மகாராஜா யாரு அப்படின்னா பிரகலாதன் அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிரகலாதன்கிறவன் வந்து ஒரு ரொம்ப சிறந்த வந்து விஷ்ணு பக்தி கொண்டவன். அம்மா வயத்துல இருக்கும்போதே வந்து நாரதர் க கதை சொல்லி அதை கேட்டு வளர்ந்த பையன்தான் வந்து பிரகலாதன். ஹிரண்ய கசிப்பு தான் வந்து அவனோட அப்பா. பிரகலாதன் வந்து அவ்வளோ கொடுமை, என்னென்னவோ கொடுமைப்படுத்தி, பையன் கூட பார்க்காம கொடுமைப்படுத்தி ஆஹ் எவ்வளவு டார்ச்சர் கொடுத்தாலும் வந்து அவன் சுவாமியையே நினைச்சு கடைசியில நரசிம்ம ரூபத்துல நரசிம்ம அவதாரத்தை எடுக்க வச்ச அந்த பிரகலாதனுடைய பேரன் தான் வந்து இந்த பலி மகாராஜா. பிரகலாதனுக்கு நிறைய பசங்க இருக்கு. அதுல வந்து ஒரு பையன் பேரு வந்து விரோச்சனா. சோ இந்த பலி மகாராஜாவோட அப்பா பேரு வந்து விரோச்சனா. பலி மகாராஜா வந்து யாரோட பேரன்? அந்த சிறந்த பக்த பிரகலாதனுடைய பேரன் தான் பலி மகாராஜா. அசுர குலத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் இவனும் வந்து ரொம்ப விஷ்ணு பக்தி உடையவனா இருந்தான், அவனோட தாத்தா மாதிரியே.
இப்ப எதனால வந்து வாமன ரூபத்துல வந்து போனார்? வாமன ரூபம்னா வந்து குட்டையான ரூபத்துல எதுக்கு வந்து கிருஷ்ணர் போகணும் அப்படின்னு கேட்டா, அவருக்கு பலி மகாராஜா கிட்டேருந்து இந்த சொர்க்கலோகத்தை இந்திரனுக்கு திருப்பி கொடுக்கணும். பலி மகாராஜா வந்து எல்லா லோகத்தையும் வந்து கைப்பற்றிட்டான், சொர்க்கலோகம் இந்திரனோடதையும் கைப்பற்றிட்டான். சோ இந்திரன் வந்து போய் கேட்கிறா, இது மாதிரி பலி மகாராஜா வந்து என்னோட என்னோட லோகத்தை கைப்பற்றிட்டா, நீ வந்து மீட்டு கொடு அப்படின்னு சொல்லி போய் கேட்டோன்னே ஆஹ் இவர் வந்து தேவதைகளுக்கு வந்து உதவி செய்யணும்னு சொல்லிட்டு பலி மகாராஜாட்ட போய் இந்திரனுடைய லோகத்தை திருப்பி கேட்கறதுக்கு தான் போனார். ஆனா வந்து என்ன ஆச்சுன்னா, அவர் போய் எனக்கு வந்து மூணு அடி உன்னோட நிலத்தை மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு வந்து பலி மகாராஜா கிட்ட கேட்கிறார். அதுக்கு பலி மகாராஜா குரு சுக்கராச்சாரியர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அசுரர்களுடைய குரு யாரு? சுக்கராச்சாரியர். சுக்கராச்சாரியர் வேணாம் வேணாம் என்ன மூணு அடி மட்டும் கேட்கிறாரு, இது வந்து பிராமண சாதாரண பிராமண மாதிரி தெரியல, இது விஷ்ணுவா தான் இருக்கும், நீ கொடுக்காத அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் வந்து பலி மகாராஜா கேட்கிற மாதிரியே இல்லை, குரு சொல்றதெல்லாம் கேட்கிற மாதிரியே இல்லை. ஏன்னா வந்து அவர் முடிவு பண்ணிட்டாரு, பிராமணர்கள் வந்து கேட்டா அது யாரா இருந்தாலும் சரி தானம் பண்ணிடுறது, சோ தானம் பண்றேன் அப்படின்னு சொல்லி பிராமிஸ் பண்ணியாச்சு. பிராமிஸ் பண்ணின கையோட வாமனதேவர் மிக பெரிய விஸ்வரூப தரிசனம் கொடுக்குறாரு. பெரிய வானத்துக்கு, அதாவது எவ்வளவு எங்க பார்த்தாலும் வந்து வாமனதேவர் தான் தெரிகிற மாதிரி அவ்வளவு மிகப்பெரிய ஸ்வரூபத்தோட வந்து அவர் காட்சி கொடுக்கிறார். பலி மகாராஜாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். நான் சொன்னேன் இல்ல, அசுர குலத்துல பிறந்தாலும் வந்து ரொம்ப பக்திமான்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப தாழ்மையோட வணங்குறான். நம்ம ரொம்ப நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்கோம், விஷ்ணுவே வந்து கேட்டு நம்ம இல்லைன்னு சொல்லாம நல்ல விஷயம் பண்ணியிருக்கோம்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம் அடைகிறான். இந்த மிகப்பெரிய விஸ்வரூபத்தை பார்த்துட்டு தேவதைகள்லாம் வந்து வேதம் ஓதுறாங்களாம், அப்புறம் சந்திரன் சூரியன்லாம் வந்து பாட்டு பாடுறாங்களாம், அவங்களும் வேதம் ஓதுறாங்களாம். எல்லாரும் வந்து ரொம்பவே இப்படி ஒரு அழகான காட்சியை பார்க்கறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சதா நினைச்சு ரொம்ப எல்லாரும் பாடிட்டு இருக்காங்க. இப்ப வந்து மூணு அடி நிலத்துல ஒரு அடி ஃபுல்லா கீழோகமும் இன்னொரு அடி ஃபுல்லா மேல்லோகம், எல்லாத்தையும் எல்லா லோகத்தையும் அளந்துட்டார். அளந்துட்டு மிச்சம் இருக்கிற ஒரு அடியை எங்க வைக்கிறது அப்படின்னு வந்து கேட்கிறார். ஏன்னா அளக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, எல்லாத்தையும் அளந்தாச்சு ரெண்டே ரெண்டு அடியில. சோ இன்னொரு அடியை நான் எங்க வைக்கிறதுன்னு கேட்கும்போது பலி மகாராஜா கொஞ்சம் கூட தயங்காம என் தலையில வை, வேற எங்க வைக்கிறது, என் தலையில வை அப்படின்னு வந்து சொல்றான். தலையை காமிக்கிறான். தலையை காமிச்ச கையோட வந்து அவர் அமுக்கி அவனை பாதாள லோகத்துக்கு தள்ளி பாதாள லோகத்துக்கு அதிபதியாக்கிறார். அந்த பாதாள லோகத்துல அந்த பலி மகாராஜா வந்து ஒரு கடவுள் மாதிரி இருக்கான். இப்ப இப்ப வரைக்கும் பலி மகாராஜா அங்கதான் இருக்கான்.
ஓணத்தன்னைக்கு மட்டும் வெளியில வந்து ஆஹ் தன்னுடைய அவங்கவுங்க பக்தர்கள் பிரஜைகள் வீட்டுக்கு போறதா வந்து ஐதீகம். கொஞ்சம் கூட தயங்காம அவ்வளவு பக்தியோட வந்து அவன் தலை வணங்கி என் தலையில காலை வைன்னு சொன்னதுனால அவனை வந்து பாதாள லோகத்துக்கு அதிபதி ஆக்கிடுறார். அவனுக்கும் நல்லதான் பண்ணியிருக்கார், பலிக்கும் நல்லதா பண்ணியிருக்கார், இந்திரனுக்கும் நல்லதா பண்ணியிருக்கார். இந்திரனுக்கு அவனோட லோகம் கிடைச்சிருது. இப்ப இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் வாமனர் என்ன சொல்றாராம், நான் வந்து பலி மகாராஜாவோட அரண்மனை, அதாவது பேலஸ்லயே வந்து பெர்மனண்டா நிரந்தரமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி வாமனதேவர் அவனோட பக்தியை பார்த்து ஒரு வரம் கொடுக்குறாங்க. என்னன்னா வந்து நான் உன்னோட அரண்மனையிலேயே நிரந்தரமா இருக்கேன் அப்படின்னு. இதுக்கு ஏன் பரிவர்த்தினி ஏகாதசி அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா, இந்த பரிவர்த்தினி ஏகாதசி அன்னைக்குதான் வந்து இப்படி திரும்ப படுத்து பாறான், திரும்பி பாறான். விஷ்ணு வந்து இப்படி திரும்பிக்கிற டைம், தூங்கும் போது விஷ்ணு வந்து அந்த பாற்கடல்ல தூங்கும் போது இந்த பக்கம் அப்படி திரும்பி புரண்டு படுக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி திரும்பி படுத்துக்கிறதா வந்து பரிவர்த்தனை அதுக்கு பிறகு. அதனாலதான் அதுக்கு பரிவர்த்தனை ஏகாதசி, பார்ஷ்வ ஏகாதசின்னு பல பேர் உண்டு. இந்த விரதத்தினால பல பாவங்கள் தீர்றதுனால இதுக்கு ஜெயந்தி, ஜெயம்னா என்ன, வெற்றி. சரி, நம்ம பலனுக்கு போவோம். ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்குமா? இந்த வாமன சொரூபத்தை நினைச்சு நம்ம இந்த ஏகாதசிக்கு விரதம் இருந்து கண் விழிக்கணுமா. இரவு நேரத்துல கண் விழிச்சு நம்ம ஜபம் பண்ணிட்டே இருந்தா, ஜபம் பண்றதுக்கு வந்து வயசானவங்க தான் ஜபம் பண்ணணும் கிடையாது. இப்ப எவ்வளவு நாள் உயிரோட இருப்போம்னு தெரியாது. அதனால வயசாகிற காலம் வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. நம்ம சின்ன வயசுல இருந்தே ஆரம்பிச்சிடணும் ஜபத்தை. நாலு வயசு மூணு வயசு ரைம் சொல்லி கொடுக்கறதுக்கு பதிலாக ஸ்லோகத்தை சொல்லி கொடுத்தே வளர்க்கணும் குழந்தையில. ஸோ ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்குமா முறைப்படி இதை ஃபாலோ பண்ண, அதாவது கண் விழிக்கணும், அப்புறம் வந்து இரவு full day full day night ஜபம் பண்ணா வந்து அந்த பலன் கிடைக்குமா. இத பக்தியோட நம்பிக்கையோட யாரு வந்து இந்த கதையை கேட்கறாங்களோ அவங்க வந்து இறப்புக்கு அப்புறம் தேவதைகளுடைய உலகத்துக்கு போய் அங்க சந்திரன் மாதிரி வந்து ஜொலிப்பாங்களாம். அவ்வளவு ரொம்ப சக்தி வாய்ந்த ஏகாதசி தான் இந்த வாமன ஏகாதசியா. இது வந்து பிரம்ம வைவர்த்த புராணத்துல இருக்கு. இதை வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ணீங்கன்னா அதுக்கு பேரு பிரம்ம யஜ்ஞம். நமக்கு தெரியாததை அடுத்தவங்களுக்கு, அதாவது நமக்கு தெரியாதுன்னா சயின்ஸ் மேத்தமேட்டிக்ஸ் இல்லை, ஆன்மீக விஷயங்களை அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு பேரு பிரம்ம யஜ்ஞம். பஞ்ச மகா யஜ்ஞம், ஐந்து விதமான யஜ்ஞங்கள் இருக்கு. அதை பத்தி நான் வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதோட லிங்கை வந்து இந்த வீடியோவோட கடைசியில ஷேர் பண்றேன், அதையும் போய் பாருங்க. ஹரே கிருஷ்ணா. பிரம்ம யஜ்ஞம் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா.